Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், மெதுவடை இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான chutney recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே ஒரு கனமான கடாய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதில் நூறு கிராம் அளவுக்கு வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேர்க்கடலையை நல்லா ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா சவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சுங்க. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் வேர்க்கடலையே தோலை நீக்கிட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ அதே கடாயில் ஒரு கால் டீஸ்பூன் எண்ணெய், காரத்துக்கு நாலு வரமிளகாய், ஒரு பூண்டு பற்கள் பெரிய சைஸாக சேர்த்துருக்கேன். சின்ன சைஸ் பூண்டு பற்கள் சேர்க்குற மாதிரி இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கங்க. ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துருக்கேன். இப்போ சிம்மில் வச்சுட்டு இதை வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பூண்டு, மிளகாய், புளியெல்லாம் வதங்கினதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வறுத்து வச்ச வேர்க்கடலை, பூண்டு, மிளகாய், புளி, கால் மூடி அளவுக்கு தேங்காய் சீல் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கெட்டியாக சாப்பிட்டாலும் ருசியாக இருக்கும், தண்ணியாக சாப்பிட்டாலும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சட்னியோட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருக்கேன். அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகுளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாய், கால் டீஸ்பூன் கம்மியாக சீரகமும் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ தாளிப்பு கழுவி சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி சுட சுட இட்லியோட, தோசைக்கு, சப்பாத்தி, ரொட்டி, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் வேர்க்கடலை சட்னி செய்து கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சட்னினால இந்த மாதிரி தாங்க வேர்க்கடலை சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.